Welcome to Kids and Kids. Hi குட்டீஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். மெய்யினா உடல். நம்ம உடம்பு உயிர் வாழ்கிறதுக்கு உடம்பு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் வார்த்தைகளுக்கு மெய்யெழுத்துக்களும். இப்போ மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்கலாமா குட்டீஸ்? மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. மெய்யெழுத்துக்கள் 18. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இள், இள், இர். இதை இற்றுன்னு சொல்லலாம் குட்டீஸ், இர்ன்னு சொல்லலாம். இன். அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக அப்புறம் சொல்கிறேன், சரியா? ஓகே குட்டீஸ், நான் சொல்ல சொல்ல கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. அடுத்ததாக நம்ம மெய்யெழுத்துக்களோட வகைகள் பற்றி பார்க்கலாமா? மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா குட்டீஸ்? மெய்யெழுத்துக்கள் 3 வகைகள் இருக்குது. மெய்யெழுத்தோட வகைகள் என்னென்னு பார்க்கலாமா? வல்லினம். வல்லின எழுத்துக்கள் 6. அது என்னென்னு பார்க்கலாமா? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். இதை கசட தபரன்னு சொல்லலாம் குட்டீஸ். நம்ம மனப்பாடம் பண்ணும்போது கசட தபர வல்லினம்னு சொல்லுவோம். அடுத்தது மெல்லினம் எழுத்துக்கள். மெல்லினம் 6. அது என்னென்னு பார்க்கலாமா? இங்கு, இஞ்ச், இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இதை வந்து ஞனன நமன மெல்லினம்னு சொல்லணும் குட்டீஸ். நீங்களும் சொல்லி பாருங்க. அடுத்தது இடையின எழுத்துக்கள் 6. அது என்னென்னு பார்க்கலாமா குட்டீஸ்? இ, இர், இவ், இல், இல். இவை வந்து எரல வளல இடையினம்னு சொல்லணும் குட்டீஸ். சொல்லுங்க, எரல வளல இடையினம். ஓகேவா குட்டீஸ்? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மெய் எழுத்துக்கள் வர மாதிரி வார்த்தைகள் கொஞ்சம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன எழுத்து? இக்கு. இக்கில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன பார்க்கலாம் சொல்லுங்க? சக்கரம். அடுத்தது இங்கு, சங்கு. அடுத்தது இச்சு, தச்சர். இஞ்சு, மஞ்சள். அடுத்தது இட்டு. இட்டுக்கு என்ன? லட்டு. லட்டு உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் இல்லை குட்டீஸ்? அடுத்தது இன்னு, கண். அடுத்தது இத்து. இத்துக்கு என்ன? முத்து. இந்து, பந்து. சேர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க குட்டீஸ், அதுக்காக தான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். அடுத்தது இப்பு, சீப்பு. இம், மரம். ஈ, பாய். இர், தேர். அடுத்தது இல், பல். இவ், செவ்வந்தி. அடுத்தது எள், தாழ்பால். இல், தேல். அடுத்தது இர். இதை இர்ன்னு சொல்லலாம், இட்டுன்னு சொல்லலாம். அது இடத்துக்கு தகுந்த மாதிரி ப்ரொனவுன்சியேஷன் மாறும் குட்டீஸ். வெற்றிலை.
இன், மான். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா குட்டீஸ்? நாளைக்கு இன்னொரு வீடியோவோடு நான் உங்களை பார்க்குறேன். நெக்ஸ்ட் உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். பை பாய் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.